வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாயக்கடல் மீனவன் முந்தல். எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. முன்ன தனுஷ்கோடி போகணுண்டா இதே மாதிரி தான் வண்டியில் இப்படி தான் போகணும். இந்த தண்ணிக்குள்ளே தான் இந்த மஹிந்திரா வேனு எல்லாம் ஆட்களை பூரா ஏற்றிட்டு போவோம். ஆனால் இப்போ ரோடு போட்டதுனால ரோட்டில் எல்லோரும் இப்போ போயிட்டுருக்கோம். முன்ன பூரா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி மஹிந்திரா வண்டியில் இப்படி தான் போகணும். இந்த தண்ணிக்குள்ளே தான் போகும் வண்டி. அதுவும் அதிகமாக வெள்ளம் ஏறிச்சுன்னா போக முடியாது. பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டு. ஒவ்வொரு நேரம் இது தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா வண்டியும் போகவும் செய்யாது. ஒவ்வொரு நேரத்தில் வண்டி நேம நேரத்தில் வண்டி தண்ணி அந்த உப்பு தண்ணி பட்டு வண்டி ரிப்பேர் ஆகி நின்றுருக்கும், நிற்கவும் செய்யும். இப்போ எவ்வளோ ஃப்ரீயாக போகிறோம். இப்போ ரோடு போட்டு கொடுத்ததுனால நம்ம ரோட்டு வழியாக எவ்வளோ ஃப்ரீயாக போகிறோம். இப்படி போகிறது பிடிக்குமா இல்லை ரோட்டு வழியாக இப்போ வண்டியில் போகிறது பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் மாயக்கடல் மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.